Hi friends, welcome to my channel. இன்றைக்கி சூப்பரான கோவக்காய் சட்னி செய்யலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நறுக்கி வச்ச கோவக்காயை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வரணும். பொன்னிறமாக கொஞ்சம் அந்த ஈரப்பதம்லாம் இல்லாத அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் சட்னி. அடுத்தது ஒரு 2 தக்காளி, ஒரு 200 கோவக்காய் ஒரு 2 தக்காளி எடுத்திருக்கேன் நான். வதக்கிட்டு உப்பு, பெருங்காயம், கெட்டி பெருங்காயம் போட்டிருக்கேன். நீங்கள் எண்ணெயில் முன்னாடியே போட்டு வதக்கினா நல்லா வதங்கி வந்துடும். இல்லைன்னா தூள் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வேறு ஒரு வாணலில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஒரு 10, எந்த அளவுக்கு காரமோ அந்த அளவுக்கு, கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு 10 காஞ்ச மிளகா, ஒரு 2 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ ஒரு கைப்படி பூண்டு, கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்கக்கூடாது. ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அதையும் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்து 2 விழுதியும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு தான் கடுகு போடணும். அப்போ தான் நல்லா பொரிஞ்சு வரும். நல்லா பொரிஞ்ச பிறகு கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்து கொஞ்சம் செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கணும். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு அதையும் கொஞ்சம் எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச விழுது கொஞ்ச நேரம் வதக்கிட்டு அந்த கோவக்காய் விழுதியும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஒரு 2-3 நாளைக்கு வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். இதேமாரி ஒரு கொதி வந்தால் போதும், சூப்பரான கோவக்காய் சட்னி.